காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். பாகிஸ்தான் நாட, பாகிஸ்தான் cricket டீமை பாகிஸ்தான் முன்னாள் cricket வீரர்களே மிகப்பெரிய லெவலில் இழுக்குப்படுத்தியிருக்காங்க. இழுக்குன்னா பெருத்த அவமானம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. மேலும் அஃப்ரிடி ஒரு உண்மையை போட்டு உடைச்சிருக்காருங்க. நாங்கள் என்னதான் இந்தியாவுக்கு எதிரியாக இருந்தாலும் எதிராக கண்டனம் தெரிவித்தாலும், ஆனால் ட்ரூ என்னன்னா இந்தியா நீங்கள் எதிர்த்து 11 ரோபோக்களை, அதாவது 11 மிஷினை வந்துட்டு செட் பண்ணாலும் வின் பண்ண முடியாதியா. ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் 11 வீரர்களுமே கேப்டன் மெச்சூரிட்டி. எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு cricket உயிரோடு இருக்குன்னா அதற்கு காரணம் இந்திய டீம் தான். மற்ற பிளேயர்கள்லாம் பணத்துக்காண்டி வந்துட்டு இந்த பிரான்சஸ் லீக் விளையாட போயிட்டானுங்க. இந்த ODI ஃபார்மேட்டில் கவனம் செலுத்துறதில்ல. ஆனால் இந்தியா மட்டும்தான் அந்த cricket டை நேசிக்கிறாங்க. அதனால தான் அவங்க ஒவ்வொரு சாம்பியன் ட்ரோஃபியையும் அடுத்தடுத்து வின் பண்ணி வராங்க. அதாவது T20 world cup and champion trophy, 50 over world கப்பும் அவங்க தான் வின் பண்ண போகிறாங்க. 50 ஓவர் வேர்ல்டு கப்லையும் 11 ரோபோட் அவங்களுக்கு எதிராக நீங்கள் செட் பண்ணுங்க. ஆனால் டீம் இந்தியா எக்ஸ்பீரியன்ஸை வச்சு வின் பண்ணிடுவாங்க. அண்டு உண்மையிலே கிரேட்டு. அவங்க கிட்ட இருந்து எல்லா டீமுமே மூத்திரத்தை குடிங்கன்னு வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஏன்னா பணம் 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 பணம்னு இந்த சின்ன சின்ன பிரான்சஸ் லீக் நடக்குது பார்த்தீங்களா, எல்லாத்துலேயும் போய் இந்த அடிமாட்டு விலைக்கு விலை போயிடுறாங்க. ஆனால் இந்தியா தான் பார்த்தீங்கன்னா பிசிஐ என்ன கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்காங்க. எல்லா பிரான்சஸையுமே போய் விளையாட மாட்டாங்க. ஓகேவா, ஒரே ஒரு பிரான்சஸி ipl. அதே மாதிரி ஒவ்வொரு டீமும் வந்துட்டு அவங்கவுங்க நாட்டில் நடக்கிற பிரான்சஸியை விளையாடணும். அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ipl விளையாடலாம். ஓகேவா, ipl வந்துட்டு இந்திய டீம் மிகப்பெரிய நிர்வாகம், அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் cricket இருக்கு. ஏன்னா ipl வந்துட்டு மிகப்பெரிய டோர்னமெண்ட்டுங்க. அங்கே இளம் பிளேயர்களை வந்துட்டு அதிகமாக எடுக்கலாங்க, அதாவது திறமையை எடுக்கலாம். அதை தான் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. உண்மையிலேங்க, அதாவது இந்திய டீம்ல இருந்து ஒரு 11 இளம் பிளேயர்களை கொடுங்க. டெஃபினட்டாக பாகிஸ்தான் கேட்டிருக்காரு. பாகிஸ்தான் cricket டீம் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் உயர்ந்து விடும். இவனுங்க வந்துட்டு செல்லா காசு பயிலுக. அதாவது பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த டீமை வந்துட்டு பேன் பண்ணிடலாம். அதாவது பாபர் அசாம், ரிஸ்வான், சாஹின் அஃப்ரிடி இவங்கெல்லாம் இருந்தாங்க பார்த்தீங்களா, இந்த மிகப்பெரிய பிளேயர்கள்லாம் பேன் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக நீக்கிட்டாங்க. ஓகே, நீக்கிட்டு இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்க போறாங்களாமா. ஏன்னா அஃப்ரிடி வந்துட்டு மிகப்பெரிய தலைவராக இருக்காருங்க. அவர் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய டீம் ஓகே பண்ணால் இந்திய நாட்டில் இருக்கும் ஒரு 11 இளம் பிளேயர்களை கொண்டு வந்தாலே போதும், பாகிஸ்தான் cricket வந்துட்டு மேம்படும். டெஃபினட்டாக ஒரு 5-6 ஆண்டுகளில் வந்துட்டு இந்திய டீம் மாதிரி வளர்ச்சி அடைய அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவனுங்க கிட்ட ஒரு சரக்கும் கிடையாது. இவனுங்க திங்க தூங்க ஒற்றுமை இல்லாமல் தெரிகிறானுங்க. இவனுங்க கிட்ட ஒற்றுமைனாலே என்னன்னு தெரிய மாட்டேது. ஒரு ஸ்குவாடு ஒன்று சேர்ந்தாதான் மிகப்பெரிய தொடரை வின் பண்ண முடியும். இவனுங்கெல்லாம் மனுஷனே கிடையாதுன்னு வெளிப்படையாக வந்துட்டு பேசியிருக்காருங்க. அதுதான் எனக்கு பாகிஸ்தான் நாட்டு வீரர்கள் மேலே நம்பிக்கை இல்லை, அங்கே இருக்கும் மக்கள் மேலேயும் நம்பிக்கை இல்லை. எனக்கு இந்திய நாட்டு மக்கள் மேலே தான் நம்பிக்கை இருக்குது. இந்திய டீம் இளம் பிளேயர்கள் மேலே தான் நம்பிக்கை இருக்குது. cricket டில் பிசிசிஐ ஓகே பண்ணால் ஐசிசியே பிசிசிஐ கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. ஏன்னா ஐசிசி தலைவரே ஜெய்சா தான். எங்களுக்கு இந்திய டீமில் இருக்கும் ஒரு 11 இளம் பிளேயர்களை மட்டும் கொடுங்க. டெஃபினட்டாக ரோபோக்களே எதிர்த்து அவங்கள சண்டை செஞ்சாலும் இறுதியான ரிசல்ட் ஜெயிக்க போகிறது வந்துட்டு டீம் இந்தியா தான் ஜெயிப்பாங்க. ஏன்னா அவங்க காசுக்கு விலை போகல. மற்ற பிளேயர்கள்லாம் வந்துட்டு 50 ஓவரை மறந்துட்டு சின்ன சின்ன பிரான்சிஸ் லீக் விளையாண்டு ஒட்டுமொத்த அவங்க நாட்டு cricket டையே அழித்து விட்டார்கள் என்றும் வெளிப்படையாக அஃப்ரிடி பேசியிருக்காருங்க. அவர் சொன்னது ட்ரூ, 100% ட்ரூங்க.
இந்திய டீம்ல இருந்து ஒரு 11 இளம் பிளேயர்களை எடுத்து கொண்டு வந்தோம்னா டெஃபினட்டாக மிகப்பெரிய லெவலில் மேம்படுத்தி விடலாம், பாகிஸ்தான் cricket வளர்ச்சி அடையும் என்று பேசியிருக்காரு. இதுவே நம்ம இந்திய நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய பெருமிதம் என்று சொல்லலாங்க.